இந்த தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக கொண்டாட ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ். தரம் விலை உயர்ந்ததல்ல, விலை மதிப்பற்றது. நேரடி தொடர்புக்கு 6385522149 அல்லது 9597535413 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ், சிவகாசி.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு இஸ்ரேல் மற்றும் ஈரானை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இஸ்ரேல் மீண்டும் ஈரானை தாக்குவாங்க, இல்லை அமெரிக்கா ஈரானை தாக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய டேர்ம்ஸில் அதை கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் தான் தான் இதை லீட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க லீட் பண்ணும்போது தான் அந்த இடத்தோட தாதான்ற அந்த இமேஜை வந்து அவங்களால உறுதியாக வைக்க முடியும். கிளியர் கட்டாக அதற்கான சிக்னல்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் netanyahu அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்டியில் அமெரிக்காவுடைய நகரங்களை, நியூயார்க் போன்ற நகரங்களை தாக்கிறதுக்கு நியூயார்க், வாஷிங்டன், பாஸ்டன், மியாமி, ட்ரம்ப்போடைய மார்லேகோ ரிசார்ட், ஒரு பெரிய ஒரு ரிசார்ட் வச்சுருக்கார் ட்ரம்ப், அங்கே தான் தங்குவார். இந்த எல்லா இடங்களையும் தாக்கிறதுக்கு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை ஈரான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா உஷாராகணும் அப்படின்ட்டு. இப்போது இதில் இருக்கக்கூடிய அந்த சூட்சமம் என்னன்னு பாருங்கள். நியூயார்க் வர்த்தக தலைநகரம், வாஷிங்டன் இருக்குது, பாஸ்டன் இருக்குது, மியாமி இருக்குது, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ட்ரம்போட மார்லேகோ ரிசார்ட். இது எல்லாத்தையுமே ஈரான் தாக்கிறதுக்கான ஆயுதங்களை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை தயாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து யூஎஸோடைய ஈஸ்ட் கோஸ்ட் இதை சீக்கிரம் வந்து குறி வைப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துலேருந்து ஈரான்லேருந்து ஒரு 3000 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த ஈரானோட லீடர்ஷிப் அப்படின்றது நேஷ்னல் கிடையாது, not necessarily national. இந்த இடத்த அவங்க குறி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய மிசைல் ரேஞ்சுன்றது இஸ்ரேல் வரைக்கும் வந்து தாக்குது, 1800 கிலோமீட்டர் ரஃபாக வச்சுக்கோங்க. அதை இன்னும் 3000 கிலோமீட்டர் அதிகரித்தாங்க அப்படின்னா அமெரிக்காவோடைய ஈஸ்ட் கோஸ்ட்டில் கை வைக்க முடியும். இதுதான் இவருடைய ரெண்டாவது பாயிண்ட் netanyahu அவர்களோடது. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஈரானோடைய மிசைல் ப்ரோக்ராமை காலி பண்ணதில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோட கூட்டணி அப்படின்றது பெரும் பங்காற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை தாக்கியிருக்கிறோம் அப்படின்றத, ஈரானை தாக்கியிருக்கோம் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. ஸோ இதை தன்னுடைய ஒரு தனிப்பட்ட நடவடிக்கை இல்லாமல் அமெரிக்காவும் கூட சேர்த்து நாங்கள் தாக்கணும் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் என்றைக்குமே அமெரிக்காவை ஒரு கவசமாக என்றைக்குமே காக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இப்போது 4 பாயிண்ட்டையும் நல்லா கவனிங்க. அமெரிக்காவுடைய மிக முக்கியமான நகரங்கள் ட்ரம்ப்போடைய வீடு. அப்போ ட்ரம்ப்போட ஈகோவை நேரடியாக அவர் டச் பண்ணுறாரு. ஐயோ உங்கள் வீட்டே அடித்து தூக்க போகிறாங்க, நீங்கள் ஈரான் அந்த மாதிரி மிசைல்ஸ்லாம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு. இப்போ அவங்க ஒரு 3000 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் பண்ணாலே போதும், ஈரான் ஸ்ட்ரெச் பண்ணாலே போதும், அமெரிக்காவுடைய ஈஸ்ட் கோஸ்ட்டை தாக்க முடியும். செகண்டு, இந்த ஈரான் மிசைல் ப்ரோக்ராமை கட்டுப்படுத்தினது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை கூட்டு சேர்த்துக்கிறாரு. அப்போனா வரக்கூடிய தாக்குதல், இவங்க பிளான் பண்ணக்கூடிய தாக்குதலில் அமெரிக்கா உள்ளே இருக்கணுன்றதை பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு அமெரிக்காவை உள்ளே இழுத்துட்டு வந்துட்டாங்க. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு இன்னுமே ஒரு பாதுகாவலன்னா இஸ்ரேல் இருக்கும் அப்படின்றது. அப்போது ஈரானை வீழ்த்திரும் இஸ்ரேல், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவை அவர் கொடுக்குறாரு. இப்போ ஈரானோடைய ரெஸ்பான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இமேஜினரி த்ரெட்ஸ், இது கற்பனையில் netanyahu ஏதோ பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை இன்னொரு முறை ஒரு மிக விலை, அதாவது ஒரு அதிக விலை கொடுக்கக்கூடிய ஒரு யுத்தத்தை மிடில் ஈஸ்டில் கொண்டு வரத்துக்கு, அமெரிக்காவை இழுத்து வர்றதுக்கான பிளான் இது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய இன்டர்வென்ஷன் இதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு போய் ஈராக்கில் கையை தலையை வச்சு இப்போ அதில் என்ன ஆச்சுன்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல netanyahu சொல்லும் பொழுது ஒரு கிரெடிபிள் இன்டெலிஜென்ஸ் இல்லை, ஓகே இது எங்களுக்கு இப்போ இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்குன்னு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவை ஒரு மேனிப்புலேட் பண்ணி, அமெரிக்காவை ட்ரிக் பண்ணி மீண்டும் ஒரு யுத்தத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டிய வேலையை இஸ்ரேல் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ இந்த காசா இஸ்ரேல் யுத்தம் அப்படின்றது முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி இவங்க போகிறாங்க அப்படின்றது தான். ஸோ ஈரானுடைய ரெஸ்பான்ஸ் வந்து 3 பாயிண்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இமேஜினரி, ரெண்டாவது இது எதுக்குமே எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது, வளைகுடா நாட்டில் ஒரு முடிக்கவே முடியாத ஒரு எக்ஸ்பென்சிவான போருக்கு அமெரிக்காவை உள்ளெழுத்து விடுறது, நாலாவது அமெரிக்கா ஏற்கனவே ஈராக்கில் என்ன பண்ணாங்கன்றது நல்லா அந்த பாடம் இருக்குது, மீண்டும் அதை தவற செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்போது ஈரானுடைய அணு உலைகளை கடைசியாக தாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் தாக்குனாங்க, 12 நாள் யுத்தம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர்னு சொல்லி அவங்களோட B-2 பாம்பர்ஸை வச்சு கிட்டத்தட்ட 17,000 கோடி செலவு பண்ணி அமெரிக்கா ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அவங்களுடைய அணு உலைகளை அழிச்சதாக சொன்னாங்க. பட் அது வந்து லேட்டராக பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ற செய்திகள் தான் வருது. இன்னமும் அவங்கக்கிட்ட ஒரு 400 கேஜிக்கும் அதிகமான 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்குது. 1.5 வருடத்துக்குள்ளே அவங்களால அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும் அப்படின்ற செய்திகள் வந்து இப்போ வருது.
இப்போ இஸ்ரேல், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த யுத்தம், இந்த தாக்குதல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். இப்போ இந்த 2.5 வருடம் கழிச்சு இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹமாஸ் கிட்டத்தட்ட வீழ்த்தப்பட்டிருக்கு, பெரிய லெவலில் த்ரெட்டு கிடையாது அவங்களால கொஞ்ச காலத்துக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹிஸ்புல்லாக்கள் கணிசமான அளவுக்கு வீக் ஆகிட்டாங்க, பிஐஜே கணிசமான அளவுக்கு வீக் ஆகிட்டாங்க, ஹவுத்திக்கள் கொஞ்சம் சிம்பாலிக்கான அட்டாக் மட்டும்தான் பண்ணுறாங்க. அரபு நாடுகள் எல்லாமே இன்றைக்கி இஸ்ரேலுக்கு பயந்து அவங்க வழிக்கு வந்துட்டாங்க. ஈரான் கடுமையாக வீக்காக இருக்குது பொருளாதார ரீதியாக. இப்போ அவங்க கரன்சிலேருந்து 3 ஜீரோ எடுக்க சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்ஃப்ளேஷன், உள்நாட்டு பிரச்சனை, தெஹரான் தலைநகரத்தையே மாற்ற வேண்டிய சூழ்நிலை, தண்ணீரே கிடையாது, ஈரான் மேலே இருக்கக்கூடிய கடுமையான பொருளாதார தடைகள்னு சொல்லி ஈரான் மற்றும் அவங்களுடைய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்கிறக்கூடிய இது எல்லாமே பெரிய லெவலில் வீக்காக இருக்குது. ஆனால் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுதங்கள் தான். இவங்க அணு ஆயுதத்தை நோக்கி போயிட்டாங்கன்னா இஸ்ரேலால் அப்போ இப்போ நினச்சால போய் தாக்குதல் நடத்துகிற மாதிரி ஈரான் மேலே தாக்குதல் நடத்த முடியாது. அப்போ அந்த இடத்துல இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இப்போ கிடைச்ச அட்வான்டேஜை விட்டுறக்கூடாது, ஈரானை மொத்தமாக முடிக்கணும் அப்படின்ட்டு. ஆட்சி மாற்றத்தை ஷா அவர்களுடைய பேரனை வச்சு மகனை வச்சு கொண்டு வரணும்னு பார்த்தாங்க, அது பெரிய லெவலில் நடக்கலை. ஸோ ஈரானுடைய வீழ்ச்சியை இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வீழணும், தங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அரசாங்கம் வேணும் அப்படின்றதுல இஸ்ரேல் கிளியராக இருக்குது. அதே மாதிரி அவங்க அணு ஆயுதத்தை தாக்கி அந்த அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ இந்த இடத்துல ட்ரம்ப் நடத்தின அந்த தாக்குதலுக்கு ஈரான் பதில் தாக்குதல் ஒரு செட்டிங் ஒன்று பண்ணாங்க. கத்தார் மேலே இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்கன் பேஸ் மேலே ஏற்கனவே மார்க் பண்ணி கொடுத்து இந்த இடத்துல தாக்குதல் நடத்துங்கன்னு சொல்லி அதை ஒரு ட்ராமா பண்ணி ஈரான் வந்து அதை வந்து எக்ஸிட் ட்ரம்ப் வாங்கிட்டு சரி நாங்களும் தாக்கிட்டோம் நீங்களும் தாக்கிட்டோம் போற முடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல ட்ரம்ப்புக்கு இந்த வில் இருக்கா ஈரானை வீழ்த்தணுமானா? கண்டிப்பாக அமெரிக்காவுடைய அந்த இயக்கத்துக்கு ஈரானை வீழ்த்தணும் அப்படின்றதுக்கு. ஆனால் அமெரிக்கா என்ன பார்க்குறாங்கன்னா தங்களோட டேர்ம்ஸில் பொறுமையாக இராணுவ ரீதியாக இல்லாமல் வீழ்த்தணும், இராணுவம் வந்து தேவைப்பட்டதான் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. இந்த இராணுவ ரீதியாக தேவைப்பட்டால்ன்ற அந்த வார்த்தையில தான் பாகிஸ்தானுக்கு மீண்டும் ஒரு லைஃப் லைன் வந்து கிடச்சிது. 2010 ஒசாமா கொல்லப்பட்ட பிறகு இந்த பாகிஸ்தான் துரோகிகளுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்ற நினச்சிட்டு இருந்த அமெரிக்கா இன்றைக்கி ரெண்டு அவங்களுடைய பாசக்கார ஜீவன்களை கூப்பிட்டு வச்சு Asim முனீரையும் இங்கேயும் வச்சு இந்த என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அது அடிப்படையாக பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக ஈரானை குறி வைக்கிறதுக்காக தான். ஈரானை குறி வைக்கும்போது ஒரு லோ காஸ்ட் மிலிட்ரி ஆப்ரேஷனை பண்ணணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மிலிட்ரி ஆப்ரேஷனை பண்ணணும்னா ஈரானுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய, ஈரானோட எல்லையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அவங்களுக்கு தேவைப்படுது. ரெண்டாவது, ஈரானுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோடது, மொசாடோடது. ஸோ இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் அவங்க அமெரிக்காட்ட பண்ணாலும் இன்டெலிஜென்ஸில் ஒரு முக்கியமான ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னார கொல்லணும்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு நீங்கள் யாரை கொல்லக்கூடாதோ அவங்களையும் சேர்த்து நாங்கள் வச்சோன்னு வச்சுக்கோங்க, உங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல துல்சி கபாட் போன்றவர்கள் தங்களுடைய இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் வேணும்னு பார்க்குறாங்க, அதுக்கும் பாகிஸ்தான் தேவை. மூணாவது, அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தையும் அமெரிக்கா குறி வைக்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சர்வைவல், ஈரான் இருக்க அணு ஆயுதத்தை வீழ்த்திட்டா அது போதும், அவங்களுக்கு ஆட்சி மாற்றம் வந்துட்டால் போதும். பட் அமெரிக்கா கால்குலேட் பண்ணுறது இவ்வளோ செலவு நம்ம பண்ணியிருக்கோம், எப்படி நம்ம மீண்டும் ரிட்டர்ன் எடுக்கணும். ஸோ அவங்களுடைய ஈராக்கை எப்படி குறிவைத்து அவங்க எண்ணெய் கிடங்குகள் இன்றைக்கி செவ்ரான் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் கிட்ட இருக்கோ அதே மாதிரியான ஒரு நிலைமையை நம்ம கொண்டு வரணும். இந்த ஆயிலை நம்ம தான் மீண்டும் கண்ட்ரோல் பண்ணணும் ஃபுல்லாக அப்படின்றதுல அவங்க முனைப்பாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் இவங்க இதை பக்காவாக ப்ளே பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் இன்னைக்கு ரொம்ப வீக்காக இருக்காங்க. அணு ஆயுதங்களை அவங்க வந்து செக்யூர் பண்ணிட்டாங்க, அதில் மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. பட் இராணுவ ரீதியாக பொருளாதார ரீதியாக எல்லா வகையிலையுமே அவங்க வீக் ஆகிட்டாங்க. அவங்களோட நெருங்கிய நண்பனான ரஷ்யாவாலையும் மிகப்பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ண முடியல. ரஷ்யா அவங்க யுத்தத்தில் பிஸியாக இருக்காங்க. சைனா பயப்படுறாங்க, தயங்குறாங்க. ஸோ ஈரான் ஒரு ஸ்டேபிளான பார்ட்னர் இல்லாத ஒரு நாடாக தான் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல netanyahuவோட இந்த பேச்சு அப்படின்றது நம்ம ஏற்கனவே 4 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மீண்டும் ஈரானை தாக்கக்கூடிய ப்ரிப்பரேஷனை இவங்க தெளிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. இது அமெரிக்கா அவங்க ஸ்டைலில் பண்ணுறாங்களா, இல்லை இஸ்ரேலோட சேர்ந்து அந்த இஸ்ரேலோடைய அந்த வியூகத்துக்குள்ளே மாட்டி அமெரிக்கா செய்தா அப்படின்றது தான் கேள்வி. பட் ஈரானோடைய அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்குது. சவுதி போன்ற எல்லா நாடுகளும் இதை விரும்புகிறாங்க. சவுதி, கத்தார் போன்ற எல்லா நாடுகளும் இதை விரும்புகிறாங்க. ஏன்னா ஈரானை வீழ்த்திட்டா அடுத்தது எமன் ஹவுத்திகளை எப்படி மேனேஜ் பண்ணணும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்றதுல அவங்க ஒரு பெரிய ஒரு இது இருக்காங்க. பட் அதே இடத்துல ஈரானுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய எதிரியாக பின்னாடி இருந்து யார் செயல்பட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா துருக்கி தான். ஸோ இஸ்ரேலும் துருக்கியும் எதிரிகள் நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு Geopolitics மூவ் தான். இப்போது ரெண்டுமே ஒன்று இஸ்லாமிய நாடு, இன்னொன்று யூதர்களுடைய நாடு, ஜுதாயிசம், இது எல்லாம் வெளியில் மதம் நல்லா பார்த்தா கூட எதிரி ஒன்று தான். ஷியா சுன்னியோடைய அந்த டிவைடுக்கு இப்போ ஒரு மிக முக்கியமான ஒரு ஷியா பிரிவோடைய ஒரு அரசனாக இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரான் தான். ஸோ ஈரானோட வீழ்ச்சியை துருக்கியும் விரும்புது, சவுதியும் விரும்புகிறாங்க, கத்தாரும் விரும்புது, இஸ்ரேல் அவங்களுடைய சர்வைவலுக்காக பண்ணுறாங்க, அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா எண்ணெய்க்காக பண்ணுறாங்க. ஈரானுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து இப்போ காத்துட்ருக்கு. சவுதியோடைய காலிப்ரேஷன் ஒன்று என்னென்னா, ஈரான் வீழ்ந்த பிறகு இஸ்லாமிய நாடுகளோட தலைவனாக தான் இருக்கணும், துருக்கியை வரவிடக்கூடாது அப்படின்றதுனால துருக்கியோட அந்த டிஸ்டன்ஸை கட்டுப்படுத்தி மெயின்டைன் பண்ணுறாங்க. சவுதி கிட்ட பணம் இருக்குது, எண்ணெய் வளம் இருக்குது, துருக்கி கிட்ட மிகப்பெரிய இராணுவம் இருக்குது, பணம் கிடையாது. ஸோ துருக்கியோடைய இராணுவத்துக்கு தேவையான அந்த சில உதவிகளை மட்டும் அவங்க பண்ணுறாங்க. அதே சமயம் துருக்கியோடைய இராணுவம் தங்க நாட்டிலையும் டேக் ஓவர் பண்ணுற அளவுக்கு போகக்கூடாது அப்படின்ற பயமும் அவங்களுக்கு வந்து சவுதிக்கு வந்து இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த பேச்சை இவர் பேசின உடனே, netanyahu அவர்கள் பேசின உடனே கச்சா எண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிர்வை சந்திக்குது. சடனாக அது இன்க்ரீஸ் ஆகுது. ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில் வந்து ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் கூப்பிடுறாங்க. ஈரான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோடைய இந்த யுத்தம் அப்படின்றது ரியாலிட்டி, மீண்டும் இது ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஐநாவுடைய பதட்டம் அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த நடந்ததுன்னா நாங்கள் இஸ்ரேலை மீண்டும் கடுமையாக தாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஹியூமானிட்டேரியன், இவங்களால வந்து ஈரானை அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்திட முடியாது. பெரிய நாடு, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய நாடு, ரெண்டாவது ஒரு கலாச்சாரம் இருக்கக்கூடிய ஒரு தொன்மையான கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடு அது. இன்றைக்கி அது இஸ்லாமிய நாடாக இருந்தால் கூட அதுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, பெர்ஷிய கலாச்சாரம் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம பார்த்த அந்த Geopolitics மீண்டும் மாறுது. ஸோ ஹமாஸ் இவங்களை வந்து இது பண்ண பிறகு இப்போ ஈரானை குறி வச்சு பக்காவாக காய்கள் நகர்த்தப்படுது. வெகு விரைவில் இந்த யுத்தம் வரும். பட் ஈரான் வீழ்ந்ததுன்னா இந்தியாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தயவுசெய்து Geopolitics புரியாமல் ஈரானுக்கு ஆதரவாகவோ இல்லை இஸ்ரேலுக்கு ஆதரவாகவோ நம்ம பேசவே கூடாது. ஈரானோட வீழ்ச்சி அப்படின்றது இஸ்லாமிய நாடுகளுடைய சமூகத்துக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். ஏன்னா ஈரானுக்கு பிறகு அவங்க அடுத்தது கை வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் போன்ற நாடுகளை தான். அதே சமயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈரான்றது ஒரு கேட்வே, ஐமெக் காரிடராக இருக்கட்டும், இல்லை நம்ம இந்த இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் INSTC-ஆக இருக்கட்டும், ஈரான் ஒரு கேட்வே. ஈரான் மிக முக்கியமான எனர்ஜி பார்ட்னர், ஈரான் ஒரு மிக முக்கியமான கொலாபரேட்டர், நண்பன் நம்மளுக்கு. ஸோ இந்த இடத்துல இந்தியாவுடைய ராஜதந்திரம் எவ்வளோ தூரம் பலிக்க போகுது அப்படின்றத பார்க்கணும். ஈரானை செக்யூர் பண்ண வேண்டிய கட்டாயம் 3 நாடுகளுக்கு இருக்குது. ஒன்று சைனா, ஒன்று ரஷ்யா, மூணாவது இந்தியா. பாகிஸ்தானுடைய ஜெனரல்ஸ் பற்றி ஒரு சிஏ அதிகாரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், பார்த்தேன். உலகத்திலே நீங்கள் ஈஸியாக விலைக்கு வாங்கக்கூடியது பாகிஸ்தானோட இராணுவ அதிகாரிகள். சும்மா ஒரு சில லட்சம் டாலர்களை தூக்கி போட்டிங்கன்னா விலைக்கு வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஈரானுக்கு எதிராக பாகிஸ்தானும் திரும்புவாங்க. இந்த இஸ்லாமிய நாடுகளோட ஒற்றுமை இதெல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு ஜோக் தான், இது உண்மையே கிடையாது. இப்போ இது இவங்க எப்படிலாம் இந்த Geopolitics மாறப்போகுதுன்றதை பார்க்கலாம். பட் ஈரானை குறி வச்சு காய்களை நகர்த்ததுக்கான வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கவலைக்கிடமான ஒரு சுச்சுவேஷன் அது. அடுத்த வீடியோவில் ஒன்று டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.